Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு Sidedish recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். Pachaipayaru Gravy.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ வந்து இந்த கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 150 கிராம் சிறுபயிறு எடுத்திருக்கேன். சிறுபயிரை வந்து நல்லா வறுத்துட்டு நான் வந்து நல்லா தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இதை தான் வந்து நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து 2 மணி நேரமாக ஊற வைக்க டைம் இல்லைன்னா 1 ஹவர் ஊற வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து வெந்நி வச்சு அதை வந்து ஊற வச்சுருங்க. அப்படின்னா நமக்கு வந்து ஃபைனாக வேக வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஊற வச்ச பச்சை பயிறு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து முதல் நாள் நைட்டே கூட வறுத்துட்டு ஊற வைக்கணும்னா வச்சுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் குழைவாக வேகிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், நான் வந்து குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்த மாதிரி இருக்குது. இன்னும் இதை வந்து கொஞ்சம் கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஃபஸ்ட்டு தாளிசம் பண்ணுறதுக்காக ஒரு 2 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டே ரெண்டு வத்தலை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேண்டாம்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்தை கூட நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிடுவோம். இது எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சின்ன தக்காளியை 4 தக்காளி எடுத்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம அரைச்சிட்டு ஆட் பண்ணும்போது தான் அந்த கிரேவி வந்து நல்லா ஒரு திக்னஸ்ஸாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையும் போட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்குனா போதும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து ஒரே ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச பச்சை பயிரை வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வேக வச்ச பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் தேவையான அளவு தண்ணியும் வந்து ஆட் பண்ணணும். இப்போ இது வந்து ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் Pachaipayaru Gravy. இது வந்து நான் வந்து என்னோடய ஸ்டைலுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வாரத்தில் இந்த 7 நாட்களும் என்ன குழம்பு வைக்கணுங்கிறதுல இதுவும் ஒரு குழம்பு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து கொதிக்க விட்டால் போதும். இது வந்து நல்லா கொதி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதை வந்து நல்லா தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா தேங்காய் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சும் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா ஒரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா ஒரு ரிச்சாகவும் தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரே ஒரு கொதி விட்டால் போதும். நல்லா ஒரே ஒரு கொதி வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கும் சாதத்துக்கும் ரொம்ப ஒரு பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல், நல்லா வாழைக்காய் வறுவல் அந்த மாதிரி சைடிஷ் வச்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடைசியாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து ஆட் பண்ணிடலாம். நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல் Pachaipayaru Gravy Ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.